பக்தி பசி நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள். பங்குனி உத்திரத்தன்று என்னதான் நிகழ்ந்தது, என்ன என்ன காரணத்திற்காக பங்குனி உத்திரம் திருநாள் கொண்டாடுகின்றார்கள் என்று இன்றும் பல பேர் தெரியாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்காகத்தான் இந்த பதிவு. இந்த பதிவின் மூலமாக பங்குனி உத்திரம் திருநாள் கொண்டாடுவதற்கு முக்கிய காரணங்களாக விளங்குகின்ற முத்தான 10 காரணங்களை பார்க்கலாம் வாருங்கள். முதலாவது காரணம், ஈமவானின் மகளாக பார்வதி தேவியார் பிறக்க அந்த ஈசனே இறங்கி வந்து பார்வதி தேவியை மணந்தது இந்த பங்குனி உத்திரம் திருநாளில்தான். பங்குனி உத்திரம் கொண்டாடப்படுவதற்கு இரண்டாவது காரணமாக அமைவது சக்கரவர்த்தி திருமகன் ஸ்ரீராமன் சீதையை மணம் புரிந்ததும் இந்த பங்குனி உத்திரம் திருநாளில்தான். ஆம், ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி தேவி சீதா பிராட்டியாரின் திருமணத்தோடு பரதன், லக்ஷ்மணன் மற்றும் சத்ருகுணனுக்கும் இந்நாளில்தான் திருமணம் நடைபெற்றது. மூன்றாவது காரணம், முருகப்பெருமானுக்கு காவடி சுமந்து வேண்டுதலை நிறைவேற்ற வேண்டும் என்று இடும்பன் காவடி சுமந்து தன்னுடைய வேண்டுதலை தொடங்கிய நாள், அதாவது காவடி ஆட்டமானது தொடங்கப்பட்ட நாளும் இந்த பங்குனி உத்திரம் திருநாளில்தான். நான்காவது காரணம், முருகப்பெருமான் சூரபத்மனை வென்று திருப்பரங்குன்றத்தில் இந்திரனின் மகளாகிய தேவசேனையினை மணம் புரிந்ததும் இந்த அற்புதமான பங்குனி உத்திரம் திருநாளில்தான். பங்குனி உத்திரம் திருநாள் கொண்டாடப்படுவதற்கான ஐந்தாவது காரணம், ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்து வளர்ந்த ஆண்டாள் அந்த திருவரங்கத்தில் வீற்றிருக்கின்ற திருவரங்கநாதனை அன்பு செய்து அவனோடு ஐக்கியமானதும் இந்த பங்குனி உத்திரம் திருநாளில்தான். பங்குனி உத்திரம் திருநாள் கொண்டாடப்படுவதற்கு ஆறாவது காரணமாக அமைவது தர்மஞான சாஸ்தா என்றும் ஐயன் ஐயப்பன் என்றும் இந்த அகிலத்தாரால் அறியப்படுகின்ற பந்தளவாசன் பத்மாவாசன் பிறந்ததும் இந்த பங்குனி உத்திரம் திருநாளில்தான். ஏழாவதாக, சிவபெருமானின் தவத்தினை கலைப்பதற்காக மன்மதன் முயன்று சிவனால் எரிக்கப்பட்டதும் இந்த பங்குனி உத்திரம் திருநாளில்தான். எட்டாவதாக, மன்மதன் எரிந்த பிறகு ரதிதேவியார் சிவபெருமானை வேண்டி ஈசனின் பேரருளால் மன்மதன் மீண்டும் உயிர்த்தெழுந்ததும் இந்த பங்குனி உத்திரம் திருநாளில்தான். ஒன்பதாவதாக, தன்னை சரணாகதி அடைந்த தன் ஆறுயிர் பக்தனாகிய மார்க்கண்டேயனை காக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய காலை இறுக பிடித்திருந்த மார்க்கண்டேயன் கழுத்தில் பாசக்கயிற்றினை வீச வேண்டும் என்று காலன் கயிற்றை வீச அந்த பாசக்கயிற்றோ சிவபெருமானின் காலை வந்து பற்ற சிவன் கோபம் கொண்டு காலனை காலால் எட்டி உதைத்ததும் இந்த பங்குனி உத்திரம் திருநாளில்தான். பத்தாவதாக, பஞ்ச பாண்டவர்களுள் ஒருவராக விளங்கும் அர்ஜுனன் பிறந்ததும் இந்த பங்குனி உத்திரம் திருநாளில்தான். நான் கூறிய இந்த பத்தோடு நின்று விடாமல் பங்குனி உத்திரம் திருநாளின் சிறப்பானது மேலும் மேலும் நீண்டு கொண்டே செல்லும். இந்த உத்திரம் திருநாளில் நீங்கள் உங்கள் குலதெய்வத்தினை வழிபாடு செய்வதை வழக்கமாக வைத்திருங்கள். முடிந்தவரை உங்கள் குலதெய்வம் எந்த ஊரில் இருக்கின்றதோ அங்கே சென்று வழிபாடு செய்யுங்கள். பங்குனி உத்திரம் முருகப்பெருமானுக்கும் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவிக்கும் ஐயன் ஐயப்ப சுவாமியாகிய தர்மஞான சாஸ்தாவிற்கும் மிகவும் பேறு பெற்ற பண்டிகையாகும். எனவே இந்நாளில் இந்த தெய்வங்களையும் சிறப்பாக வழிபாடு செய்து வளமான வாழ்க்கையினை உங்கள் வசமாக்கிடுங்கள். என்ன நேயர்களே, இந்த பதிவானது உங்களுக்கு பயன்படும்படி இருந்திருக்கும் என்று நம்புகின்றேன். இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் உறவுகளோடு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள பக்தி தகவல்களுக்கு நம்ம பக்தி பசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்க வருகின்றேன். அதுவரை காத்திருங்கள் பக்தி பசியோடு. வணக்கம்.